Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். பாலக்கீரை தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கட் பாலக்கீரையை எடுத்துகிட்டு தண்ணியில் நாலஞ்சு டைம் அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தாளிப்புக்காக சீரகம் பூண்டு எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஐந்தாறு பல் பூண்டை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கீரை நல்லா வெந்து சுருண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். தொக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: பூண்டு நாலு வத்தல், ரெண்டு தக்காளி, ஹாஃப் டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் நிலக்கடலை, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நாலு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு வத்தல் சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஹாஃப் டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் எண்ணெயிலே நல்லா வெந்து வரட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டும். நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சம் இருந்ததை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இதில் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ இடையில கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க பாலக்கீரையை அதில் வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கிளறி எடுத்தோம்னா நமக்கு பாலக்கீரை ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, நமக்கு பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சுடு சாப்பாடாக சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.